Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷ ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 3 பீஸ் குர்தா செட் பியோர் ஜெய்ப்பூர் காட்டனில். செட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 399 free shipping all over India. ஓகேங்களா? ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. டாப்பு, பாட்டம், ஷாலு மூணுமே வந்துடும் உங்களுக்கு. ஸ்லீவோட எட்ஜில் வந்து இந்த மாதிரி பாட்டமோட கலரில் ஒரு சின்ன பார்டர் மாதிரி கொடுத்துருப்போம். செம்ம சாஃப்ட் காட்டனாக இருக்கும். செஸ்ட் சைஸ் வந்து 42 இன்ச்சஸ். XL, XXL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. எக்ஸலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் சைஸ் 42 இன்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. டபுள் எக்ஸலுக்கு 42. ஓகேங்களா? ரெண்டுலேயுமே ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. அதாவது எக்ஸல்லையும் இதே பீஸ் இருக்கும், டபுள் எக்ஸல்லையும் சேம் இதே பீஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ, என்ன கலர் தேவையோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 9363747416, 9363747416, இந்த பர்டிகுலர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ பார்க்குறேன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாடா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஷாலு. ஷாலு வந்து ஒரு மிக்ஸ்டு டிசைன். அதாவது நம்மளோட டாப் கலரும் இருக்கும், பாட்டமோட கலரும் இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பேட்ச் பண்ணி சூப்பரான சாஃப்ட்டு ஃபேப்ரிக்கில் சேம் ஷாலும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்கில் என்ன கலர் டிசைன் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் பாட்டம் வரும். பாட்டமில் அழகான எலாஸ்டிக்கும் வரும். சைஸ் வந்து எக்ஸல். ஓகேங்களா? எக்ஸல், டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸ் சொல்லி மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்கடா. ஃபர்ஸ்ட் செட் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் காம்போ. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். டாப்பு, பாட்டம், ஷாலு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கோல்டன் ப்ரௌன் டிசைன். ரொம்ப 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 அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பியோர் காட்டன், திக்கான ஃபேப்ரிக்கு, நல்ல சாஃப்டாக இருக்கும். காலேஜ் போகிற பொண்ணுங்களாக இருக்கட்டும், ரெகுலராக ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கட்டும், டியூஷன் கிட்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா கிளாஸ்க்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி, ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போகிறாங்க. இப்போ வந்து குர்தா செட் வந்து நிறைய இடத்துல ஃபார்மல்ஸாக இருக்கும், அதாவது ட்ரெஸ் கோடாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி செட்ஸ்க்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், ரொம்ப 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 ஒரு நீட்டான ஒரு லுக்காகவும் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பார்க்க கொஞ்சம் எலகண்ட்டாகவும் இருக்கணும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணுன்றவங்க கண்ணை மூடின்ட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃப்ரைடே டியூஸ்டே வந்து ரெகுலராக கோயிலுக்கு போகிறவங்களா இருக்கலாம், அடிக்கடி நான் சாரி வியர் பண்ணுவேன் அப்படின்றவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு கூட நான் சுடிதாரே போட்டு பழகுனதில்லைன்றவங்களுக்கு கூட சூப்பராக செட் ஆகும். அவ்வளோ அழகான கலெக்ஷன். உங்களோட சைஸ் மட்டும் சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாஃப்ட் காட்டன், பியோர் காட்டனு யாராக இருந்தாலுமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பிடிக்கும் உங்களுக்கு. ஓகேங்களாடா? அவ்வளோ அழகான ஒரு ஜெய்ப்பூர் காட்டன் செட்டு. நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக 450 அபோவ் வரும். பட் நம்ம 399 free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து லைட் கலராக அவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்கும். இந்த ஃபேப்ரிக், பர்டிகுலர் ஃபேப்ரிக் வந்து பெர் மீட்டரே உங்களுக்கு வந்து 120 ருபீஸ் வரும்.
நம்ம ஃபுல்லி ஸ்டிச்சடாகவே ஜஸ்ட்டு 399 கொடுக்குறோம். அதுவும் டாப்பு, பாட்டம், ஷால் எல்லாம் சேர்த்து. ஷால்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒன் சைட் சிங்கிள் ஃப்ளீட்டிங்கும் விடலாம், ஃப்ளீட்ஸ் வச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஃப்ளீட்ஸ் போடலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மொத்து மொத்துன்னெலாம் இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா அதே இதில் வந்து அதுக்கு மேட்சிங்கான பாட்டம், இதே கலரில் பாட்டம் வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். பியோர் ஜெய்ப்பூர் காட்டன், ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. யூனெக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்துருப்போம். ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றத சைடில் நான் கொடுத்துட்டே வருவேன். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரோஸ் மில்க் பிங்க் கலர், ஒரு soft rose milk pink colour, ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி. நீட்டான ஒரு டார்க் பிங்க் ஷேடு, அதில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்போம். சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். அதுக்கு பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோட ப்ளஸ் வந்து ஒரு எலாஸ்டிக் கொடுத்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். பாட்டம் வந்து போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். XL, XXL ரெண்டுமே இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ஷாலு. ஷாலுமே அதுக்கு கான்ட்ராஸ்டடான சேம் டிசைன் ஃபாலோ ஆகிற மாதிரி இருக்கும். ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. பாட்டம் ஷால் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் இருக்கியா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மயில் கழுத்து கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலரு. ஓகே, டார்க் மயில் கழுத்து கலரு, சூப்பரான ஒரு ஒயிட் பேக்ரவுண்டு. அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடியது வித்து சூப்பரான எலாஸ்டிக்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா அதோட ஷாலு சூப்பரான ஒரு ப்ரீமியமான சாஃப்ட் காட்டன் ஷாலு, ஒரு 2 மீட்டர் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஸ்கார்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சாஃப்ட் ஷாலு. நார்மல் ஃப்ளீட்ஸ் எடுத்தும் போட்டுக்கலாம், சிங்கிள் ஃப்ளோட்டிங்லேயும் விட்டுக்கலாம். ரொம்ப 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 அழகான குவாலிட்டி, சூப்பரான காட்டனு. 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 5மே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.